தென்காசி மாவட்டம் அருகே பிரசித்தி பெற்ற ஆரியங்காவு கருப்பன் சுவாமி கோவிலில் 21 ஆம் ஆண்டு பூக்குழி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து நேர்த்திக்கடன் செய்தனர். அங்கு தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே நடையாத்திரையாக நடந்து கொண்டு கருப்பனின் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தும் வகையில் புளியங்குடியில் உள்ள ஆரியங்காவு கருப்பன்சாமி கோவிலில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து கருப்பன் சுவாமியின் தரிசனம் செய்தனர். Dina Madai செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமலைக்குமார்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.